மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஜோசப் கடையை பற்றி பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சுனாமி விழாக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று கொஞ்சம் ஐட்டம் பார்த்தா இன்றைக்கி இந்த ஐட்டம்லாம் பார்க்குறோம். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நேற்று போட்ட வீடியோவோட பார்ட் டூ தான் இது. இது பிளாஸ்டிக் ஐட்டம், சாமி ஃபோட்டோ, மக்கு, இதை மாதிரிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
மழைனா கொசு தான் கடிக்கும்.
இதை பாருங்க, சாமி ஃபோட்டோ எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க, லேமினேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூபா தான். இந்த ஸ்டாண்ட்லாம் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூபா தான். பத்து ரூபாலேருந்து இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் கம்மி விலையில் வாங்கிட்டு போகலாம். பாருங்கள், இது லேமினேஷன் போட்டது இதெல்லாம். இது நீங்கள் இதுக்கப்புறம் மேலே ஃப்ரேம் பண்ணிக்கலாம். நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது பாருங்கள். இந்த சாமி ஐயப்பன் இப்போ சபரிமலை டைமில் ஐயப்பன் போட்டெலாம் லேமினேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இதுக்கு மேலே ஃப்ரேம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இவ்வளோ அழகாக பாருங்கள், முருகர் எல்லா சாமியும் இருக்குது. இதெல்லாம் ஐம்பது ரூபா அது மாதிரி டைமில் தான். இந்த மக்கெல்லாம் ஐம்பது ரூபா தான். இந்த டப்பாலாம் பத்து ரூபா இருபது ரூபா தான். கீழே இருக்க ட்ரேயில் இருக்கிறதெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா தான். வாங்க வந்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனையும் எடுத்துகிட்டு போங்க. ஜோசப் மார்க்கெட்டு பண்ருட்டிலேருந்து வந்தால் இந்திரா நகர், வடலூர்லேருந்து வந்தாலும் இந்திரா நகர் ஸ்டாப்பிங்கு, டவுன்ஷிப்லேருந்து வந்தால் டவுன்ஷிப் ஆர்ச்சு, பக்கத்துலேயே ஜோசப் மார்க் பத்து ரூபா கடைன்னு போட்டிருக்கோம். அந்த கடையில் ஹேங்கர் பாருங்கள். ப்ரெஷ்ஷு, கப்பு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. இந்த கர்ச்சி பாருங்கள், ஜென்ட்ஸ் கர்ச்சிப்பும் இருக்குது, லேடிஸ் கர்ச்சிப்பும் இருக்குது பாருங்கள். இது லேடிஸ் கர்ச்சிப்பு. இதெல்லாம் பாருங்கள், லேடிஸ் கர்ச்சிப்பு இதெல்லாம். இது ஜென்ட்ஸ் கர்ச்சிப்பு. இது வந்து புது விக கர்ச்சிப்பு, புதுசாக வந்திருக்கலாம் அந்த மாடல். இது டபுள் மாதிரி இருக்கும். லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம் பசங்களுக்கு. கிச்சன்லேயும் யூஸ் பண்ணலாம் அது. இதெல்லாம் டப்பா பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஷைனிங்காக மூடி வச்சுக்கலாம். சூடாக போடக்கூடாது, ஆறி போனால் ஜூஸ் அது மாதிரி வாங்கிட்டு போகலாம். அதில் இதெல்லாம் டப்பா, சோப்பு டப்பா இதெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா கடையிலும் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது. மற்ற கடையில் பார்க்காத ஐட்டம்லாம் இங்கே இருக்கும். பொட்டு பாருங்கள், எவ்வளோ பொட்டு வகை பாருங்கள். இது சின்ன பசங்களுக்கு டாய்ஸ் இது. இதை பாருங்கள், சின்ன பசங்களுக்கு எல்லாமே இருக்குது. இதுவும் இருக்குது பாருங்கள். மேப்பு, ஏபிசிடி இருக்குது, அனிமலு, ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்குது. இது சோப்பு டப்பா, நல்லா அழகாக மாடல் முட்டை முட்டை டப்பா. வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னென்ன வாங்கலான்னு. இதை பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் சோப்பு டப்பா ஷைனிங்காக. இதை பாருங்கள், அப்படியே க்ளோஸ் பெருசாக எடுத்து நீட்டாக இந்த லென்த்து வரைக்கும் போகும் பாருங்கள் கடை. இதை பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கடை. நல்லா பெருசு லென்த்தாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மெயின் ரோட்லேயே இருக்கும். நீங்கள் நடந்தெல்லாம் போக வேணாம், பக்கத்துலேயே இருக்கும். பஸ் இறங்கின உடனே இருக்கும். பொட்டு ஸ்டிக்கர், மருதாணி வைக்கிற ஸ்டிக்கர் பாருங்கள். இதெல்லாம் பொட்டு ஸ்டிக்கர் போட்டு ஸ்டிக்கர் போட்டு எவ்வளோ மாடல் இருக்குது பாருங்கள். இது மருதாணி வைக்கிற ஸ்டிக்கர் பாருங்கள். கையில் மருதாணி வைக்கிறனால அது.
இதெல்லாம் புக்ஸு, அது கதை புக்கு இருக்குது, பாட்டு புக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுலேயும் சாமி ஃபோட்டோவும் இருக்குது. இந்த பாருங்கள், கதை புக்கு, பாட்டு புக்கு, ஏபிசிடி புக்கு, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இதை பாருங்கள், இது கீ செயின் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீ செயின் ஒன்று ஒன்றும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்ப்ரிங் கீ செயின் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் இப்போ பார்க்குறதுக்கு கஷ்டம். தலை ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், க்ளோஸ் அப்பில் காட்டுற பாருங்கள். கீ செயின் தலை ஃபோட்டோ போட்டு கீ செயின் இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இந்த ஸ்ப்ரிங் டைப் தான் பழைய மாடல், ஆனால் இப்போ வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வண்டியில் உள்ளவங்க போடலாம். மக்களை வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.